ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் மீண்டும் எனது அன்பின் வாழ்த்துக்கள். Voice of good news இந்த சேனலில் பிளேலிஸ்ட் இருக்கிறது. அதில் வகுப்பு வாரியாக வீடியோக்களை நான் சேவ் செய்திருக்கிறேன். நீங்கள் இந்த யோசுவா புத்தகத்தின் பிளேலிஸ்ட்டை நீங்கள் கிளிக் பண்ணும்பொழுது அதனுடைய தொடக்க பகுதியிலிருந்து ஒவ்வொன்றாக தொடர்ச்சியாக வீடியோவை நீங்கள் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் தொடர்ந்து நீங்கள் கேட்கலாம். ஆகையினால் இந்த பிளேலிஸ்ட்டையும் பாருங்கள். உங்களுக்கு எந்த தலைப்பில் பிடித்திருக்கிறதோ அதை நீங்கள் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. யோசுவா அதிகாரம் 8, அதிலிருந்து நாம் பார்க்கும் பொழுது பின்வருகிற இந்த வரலாற்று நிகழ்ச்சியை நாம் அறிந்து கொள்ளலாம். தேவன் யோசுவாவுக்கு சொல்கிற வார்த்தை, ஆயி பட்டணத்தின் ராஜா, நாட்டு மக்கள், அந்த நாடு அனைத்தையும் உனக்கு ஒப்பு கொடுத்தேன். நீ எரிகோ பட்டணத்திற்கு செய்தது போல இந்த ஆயி பட்டணத்திற்கும் செய்ய கடவாய். கொள்ளையிட்ட பொருட்களை நீ எடுத்துக்கொள்ளலாம். யோசுவா யுத்த ஜனங்கள் கிட்டத்தட்ட ஒரு 30,000 பேருக்கு தேர்வு செய்து இவர்களை ஆயி பட்டணத்தின் மேற்கு பகுதியில் கொஞ்சம் பேராகவும் வடக்கு பகுதியில் கொஞ்சம் பேராகவும் பிரித்து அனுப்புகிறார். அவர்களுக்கு அவர் சொன்ன ஒரு திட்டவட்டமான ஒரு திட்டம் என்னன்னு சொல்லி பார்க்கும்போது, அந்த நகரை விட்டு வெகு தூரமாக இருக்காதபடி அருகிலே இருக்கும்படியாகவும், அதே போல் ஜாக்கிரதையாக விழிப்பாக இருக்கும்படியாகவும், அதாவது எந்த நேரத்தில் ஒரு அழைப்பு வந்தாலும் அந்த சண்டைக்கு அவர்கள் மிகவும் எச்சரிக்கையாகவும் ஆயத்தமாகவும் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை அவர்களுக்கு சொல்லி அனுப்புகிறார். யோசுவாவும் அவனோடு சேர்ந்த இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன செய்யணும்னா, ஆயி பட்டணத்திற்கு யுத்தத்திற்கு போகிறதைப் போல அந்த நகருக்கு முன்பதாக போவார்கள். அப்பொழுது ஆயி பட்டணத்தின் ராஜா என்ன செய்வாருன்னு சொன்னால், ஏற்கனவே இஸ்ரவேலர் ஜனங்கள் ஆயி பட்டணத்திற்கு போரிட்டு புறமுதுகு காட்டி ஓடி வந்து 36 பேர் வெட்டப்பட்டு கொல்லவும் பட்டார்கள். அதே போல் இந்த முறையும் ஆயி பட்டணத்தின் ராஜா நம்மை விரட்ட வருவார். அப்படி வரும்பொழுது நாம் அனைவரும் புறமுதுகு காட்டி ஓடுவதைப் போல வெகு தூரமாக ஓடி அவர்களை அவர்களின் பட்டணத்தை விட்டு வெகு தூரமாக அழைத்து வந்துவிட வேண்டும்.
அந்த நேரத்தில் ஆயி பட்டணத்திற்கு மேற்கு புறமாகவும் வடக்கு புறமாகவும் நம்முடைய ஆட்கள் பதுங்கியிருக்கிற அவர்கள் பட்டணத்திற்குள் சென்று பட்டணத்தை முழுவதுமாக அவர் ஆக்கிரமித்து கொண்டு அங்கே உள்ளவர்களை பட்டணத்தை முழுவதையும் கொளுத்தி தீயில் இட வேண்டும். கர்த்தர் சொல்படி கேளுங்கள் என்று நான் கட்டளையிடுகிறேன் என்றார் யோசுவா. ஆயி பட்டணத்தின் மேற்கு மற்றும் வடக்கு பகுதியில் ஏற்கனவே யோசுவா தன்னுடைய போர் வீரர்களை பதுங்கியிருக்க சொல்லி இருக்கிறார். இப்பொழுது யோசுவாவும் அவனோடு சேர்ந்த இஸ்ரவேலர் ஜனங்கள் ஆயி பட்டணத்திற்கு முன்பதாக உள்ள ஒரு பெரிய பள்ளத்தாக்கில் இரவு தங்குகிறார்கள். இந்த விஷயத்தை அறிந்த ஆயியின் ராஜா தன் ஜனங்களையும் தன்னுடைய இராணுவத்தையும் அழைத்து கொண்டு இஸ்ரவேலர்களுக்கு எதிராக யுத்தம் புரிய ஒரு சமமான இடைவெளிக்கு நேராக புறப்பட்டார்கள். பட்டினத்தின் மேற்கும் வடக்கும் பதுங்கியிருக்கிற ரகசியம் அறியாத அவர்கள் வெகு தூரத்திற்கு இஸ்ரவேலர்களை விரட்டி அடிக்க அவர்கள் பின்தொடர்ந்து வருகிறார்கள். யோசுவாவும் அவன் ஜனங்களும் பயந்து ஓடுகிறவரைப் போல வனாந்திர திசையில் ஓடிக்கொண்டு இருக்கின்றார்கள். ஆயி பட்டணத்து ஜனங்களும் யோசுவாவை துரத்தும் வேளையில் மும்முரமாக இறங்கி யோசுவாவின் பின் ஓடினார்கள். பட்டணத்தை விட்டு துறந்து வெகு தூரமாக யோசுவா அவர்களை அழைத்து வந்துவிட்டார். அப்பொழுது கர்த்தர் யோசுவாவை நோக்கி, உன் கையில் இருக்கிற ஈட்டியை ஆயி நகப்பட்டணத்திற்கு நேராக நீட்டு, ஆயியை உன் கையில் ஒப்பு கொடுத்தேன் என்றார். யோசுவாவும் தன் கையில் உள்ள ஈட்டியை ஆயி பட்டணத்திற்கு நேராக நீட்டுகிறார். யோசுவா கையை நீட்டினவுடனே ஆயி பட்டணத்திற்கு மேற்கும் வடக்கும் பதுங்கியிருந்த இஸ்ரவேலரின் யுத்த வீரர்கள் எழுந்து பட்டணத்து முழுவதுமாக பிடித்து கொண்டு எங்கும் தீயிட்டு கொளுத்தினார்கள். இப்பொழுது ஆயி மக்கள் திரும்பி பார்க்கும் பொழுது அவர்கள் நகரம் தீக்கு இரையாகிறதை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு இனம் புரியாத ஒரு பயமும் நடுக்கமும் வந்தது. அதன் புகை வானம் எட்டி பார்க்கிறது. இப்பொழுது அவர்களுக்கு எங்கு போவதென்று தெரியாமல் திக்கு திசை தடுமாறி வழிமாறி வனாந்திரத்திற்கு ஓடினார்கள்.
ஆயி பட்டணத்தில் இருக்கிறவர்கள் ஒருவரும் தப்பி மீந்திராதபடிக்கு அவர்களை வெட்டி போட்டார்கள். ஆயியின் ராஜாவை உயிரோடு பிடித்து யோசுவானிடத்தில் கொண்டு வருகிறார்கள். இஸ்ரவேலர்களுக்கும் ஆயி பட்டணத்தாருக்கும் நடந்த இந்த போரில் மட்டும் ஆணும் பெண்ணுமாக ஆயியின் மனுஷர்கள் கிட்டத்தட்ட 12,000 பேர் மடிந்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இந்த ஆயி பட்டணத்தில் உள்ளவர்கள் ஒருவர் கூட தப்பிக்கவில்லை. அனைவரும் வெட்டி சாய்த்து சாகும் வரை யோசுவா ஈட்டியை நீட்டி கொண்டிருந்த தன் கையை மடக்கவில்லை. கர்த்தர் யோசுவாவுக்கு கட்டளையிட்ட வார்த்தையின்படி மிருக ஜீவன்களையும் அந்த பட்டணத்தில் கொள்ளையிட்ட பொருளை மட்டும் இஸ்ரவேலர்கள் எடுத்துக்கொண்டதாக நாம் இங்கே அறிகிறோம். அதை தவிர்த்து யோசுவா அந்த ஆயி பட்டணத்தை சுட்டெரித்தார். அது இந்நாள் வரைக்கும் என்றைக்கும் பாழாய் கிடக்கின்ற ஒரு மணல் மேடாக இருக்கின்றது என்று நாம் அறியப்படுகிறது. ஆயியின் ராஜாவை என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், அந்த ராஜாவை ஒரு மரத்தில் கட்டி போடுகிறார்கள். கட்டி போட்ட பிறகு சாயங்காலம் மட்டும் அந்த மரத்திலே தொங்குகிறான். சூரியன் மறைகின்ற அந்த நேரத்தில் யோசுவா அந்த உடலை மரத்திலிருந்து இறக்கி அந்த பட்டணத்தின் வாசலில் போட்டு அந்த பெரிய கற்குவியலை அவன் மேலே குவிக்கிறார்கள். அப்பொழுது யோசுவா, கர்த்தரின் தாசனாகிய மோசே இஸ்ரவேல் புத்திரருக்கு கட்டளையிட்டபடியும் மோசேயின் நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறபடியும் ஏபால் பர்வதத்தில் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு இருப்பாயுதம் படாத முழு கற்களால் ஒரு பலிபீடத்தை கட்டினான். அதின் மேலே கர்த்தருக்கு சர்வாங்க தகன பலிகளை செலுத்தி சமாதான பலிகளையும் செய்கிறார்கள். இஸ்ரவேலர் ஜனங்களுக்கு முன்பதாக மோசே எழுதியிருந்த அந்த நியாய பிரமாணத்தை யோசுவா அங்கே கற்களில் பேர்த்தெழுதினான். இஸ்ரவேலர் ஜனங்களை ஆசீர்வதிக்கும்படி கர்த்தரின் தாசனாகிய மோசே முதலில் கட்டளையிட்டிருந்தபடியே இஸ்ரவேலர் எல்லாரும் அவர்களுடைய மூப்பரும் அதிபதிகளும் நியாயாதிபதிகளும் அந்நியர்களும் இஸ்ரவேலில் பிறந்தவர்களும் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற லேவியரான ஆசாரியருக்கு முன்பாக பெட்டிக்கு இருபுறத்திலும் பாதி பேர் கெரிசீம் மலைக்கு எதிர்புறமாகவும் பாதி பேர் ஏபால் மலைக்கு எதிர்புறமாகவும் நிற்கிறார்கள்.
அதற்கு பின்பு யோசுவா நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறபடி நியாயப்பிரமாணத்தில் சொல்லிய ஆசீர்வாதமும் சாபமுமாகிய சகல வார்த்தைகளையும் வாசித்தான். மோசே கட்டளையிட்ட எல்லாவற்றிலும் யோசுவா இஸ்ரவேலின் முழு சபைக்கும் ஸ்திரீகளுக்கும் பிள்ளைகளுக்கும் அவர்களுக்குள் நடனமாடி சஞ்சரித்த அந்நியர்களுக்கும் முன்பதாக ஒரு வார்த்தையும் விடாமல் வாசித்தான். யோசுவா 8ஆம் அதிகாரம் இறுதி வரை பரிசுத்த வேதாகமத்தில் கொடுக்கப்பட்ட வேத வரலாற்றை நாம் பார்த்தோம். அடுத்த பகுதியிலே, இதனுடைய அடுத்த பகுதியிலே நாம் பார்க்கலாம். இந்த சேனலை முதல் முறையாக பார்க்கிறவர்களாக நீங்கள் இருப்பீர்களானால் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கர்த்தருடைய வரலாற்றையும் கர்த்தருடைய நாமத்தை நாம் அறிந்து கொள்வதும் பிறர் அறிய செய்வதும் நம்முடைய கடமையாக இருக்கிறது. கர்த்தர் தாமே உங்கள் அனைவரோடும் நம்மோடும் நம் அனைவரோடும் இருந்து அவருடைய சித்தத்தை செய்யும்படியான காரியத்தை நம்மில் நிறைவேற்றுவாராக. ஆமேன்.